கல்வியை பொறுத்தவரையில நான் சொன்ன மாதிரி ரெண்டாவது கல்வி இருக்கு. மறுமை வெற்றிக்கு தேடி தரக்கூடிய கல்வி ஒன்று, அவன் விரும்பி படிக்கின்ற கல்வி. ரெண்டு கடையில பாகுபாடு படுத்தும். கல்வியை பொறுத்தவரையில இன்னும் சொல்ல போறா இருந்தால் ரெண்டா பிரிக்கலாம். ஒன்னு கட்டாய கல்வி, நல்லா விளங்கிடுங்க தாய்மார்களை விளங்கிடுங்க. ஒன்னு கட்டாய கல்வி, இன்னொன்று விருப்ப கல்வி. விளங்கிச்சா? கட்டாய கல்விக்கும் விருப்ப கல்விக்கு இடையில பாகுபாடு படுத்தி பார்க்க வேண்டும். கட்டாய கல்வினா என்ன? ஒவ்வொரு முஸ்லிமும் கண்டிப்பாக கட்டாயம் அவன் கற்றே ஆக வேண்டும். அதை கற்காமல் இருந்தால் அவன் பாவி ஆகிவிடுவான். அப்படிப்பட்ட கல்விதான் என்னது? என்ன கல்வி? கட்டாய கல்வி. இன்னொரு கல்வி விருப்ப கல்வி. அது விரும்பி தேர்ந்தெடுக்கிறான். ஒரு ஐடி படிக்கிறான், ஒரு இன்ஜினியரிங் படிக்கிறான், ஒருவன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறான், ஒருவன் டெக்னாலஜி படிக்கிறான், ஒருவன் வியாபாரம் பிசினஸ் படிக்கிறான், ஒருவன் அக்ரிகல்ச்சர் படிக்கிறான். இதுவெல்லாம் அவங்கவுங்க தேர்வு விரும்பி படிக்கிறார்கள். அவங்க விருப்பம், பிழைப்புக்காக வேண்டும். அது விருப்ப கல்வி. அது அவங்க எடுத்துக்கொள்ளலாம், அவங்க விரும்பி இதை படிச்சுக் கொள்ளலாம். அதை படிக்காவிட்டால் ஏன் படிக்கவில்லை என்று அல்லாஹ் கேட்க போறதில்லை. ஏன் படிக்கவில்லை கேட்க, அது படிக்காம பார்க்கறது இல்லை. ஆனால் கட்டாயமாக கற்க வேண்டிய கல்வியை கற்காமல் இருந்தால் அவன் குற்றவாளி. நாளைக்கு மார்க்கத்தை தெரிய முடியாது. அந்த கட்டாய கல்வியை பற்றி தானே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமின். தலபுல் இல்மி ஃபரீலா, கல்வியை தேடுவது கட்டாயம். அலா குல்லி முஸ்லிம், ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண்ணும் மீதும் கல்வியை கற்பது கட்டாயம், வாஜிபு, ஃபர்து எல்லாம் சொல்லலாம்.